அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சஹானா. ஜெர்மன் நாட்டில் முன்ஸ்டர் நகரில் தமிழின் தொன்மையினை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல அரும்பாடுபட்டு கொண்டிருக்கும் திரு சுந்தரம் மாஸ்டர், திரு சுரேஷ் சார், திருமதி டோரிஸ் ஆசிரியை, திருமதி வனிதா ஆசிரியை, திருமதி பாரதி ஆசிரியை அவர்களுக்கு எனது நன்றி மற்றும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் எனது நன்றி. இன்று நான் உங்கள் முன் பேச இருக்கும் தலைப்பு அறிவியலும் தமிழர்களும். ஐந்திரம் என்னும் அறிவியல் நூலின் வயது கிமு பதிமூன்றாயிரம் ஆண்டுகள். இன்று மாடர்ன் சயின்ஸின் வயது ஐநூறு ஆண்டுகள். தமிழனின் நாகரிகத்தின் வயது கிமு பதினெட்டாயிரம் ஆண்டுகள். ஆம், நாம் இன்றைய நாகரிகத்தினை வந்தடைய உலகிற்கு தமிழன் கொடுத்த சில கொடைகளை பார்ப்போம். முதலாவதாக அரிசி. உணவு தேவைக்காக வேட்டையாடி திரிந்த மனிதன் அரிசியை கண்டுபிடித்த பிறகு ஒரு இடத்தில் உட்கார்ந்து தன்னை தன்னிறைவு அடைந்தான். அரிசியை கண்டுபிடித்த பிறகு பல தொழில்களையும் பல தொழில்களும் உருவானது. இரண்டாவது இரும்பு. உடலுக்கு எலும்பு உருவம் தருகிறது போல மனிதனின் பரிணாம வளர்ச்சியின் முதுகெலும்பு இரும்பு. ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை பயன்படுத்தினான் தமிழன். மூன்றாவது நாவாய். உலகிற்கு உலகமயமாதலை அறிமுகம் செய்தவன் தமிழன். தமிழர் தென் அமெரிக்கா முதல் ஆஸ்திரேலியா வரை தன் தன் கப்பல் படையினால் இணைத்து உள்ளனர். அறுபது வகையான கப்பல்களை பயன்படுத்தினான் தமிழன். உங்களுக்கு தெரியுமா, நேவி என்ற ஆங்கில சொல்லிற்கு நாவா என்ற தமிழ் சொல்லே வேர்ச்சொல். நாலாவது, இன்றைக்கு வெதர் ரிப்போர்ட், அன்றைக்கு பஞ்சாங்கம். இயற்கை சீற்றத்தை கூட பல ஆண்டுகளுக்கு முன்பே கணித்து வைத்தான் தமிழன். நமது பஞ்சு ஆடைகளை வாங்க கிரேக்கர்கள் வரிசையாக நின்றனர். ஆறாவது, அணுவின் அணுவினை ஆக்கி பிரானை அணுவின் அணுவினை ஆயிரம் கூட்டிடு, அணுவின் அணுவை அணுக அணுகவல் கட்லார்கட்டு அணுவின் அணுவை அணுகலும் ஆமே என்று திருமூலர் திருமந் திருமந்திரத்தில் பாடியுள்ளார். அடுத்தது ஐந்திரம். ஐந்திரம் என்னும் அறிவியல் நூல் கிமு பதிமூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன் முன்பே மாமுனி மயனால் எழுதப்பட்டது. இது தொல்காப்பியத்திற்கு முன்பே எழுதப்பட்டது.
வானியல் கலை, கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, மரக்கலை, விண்மண்டலம் உருவானது எவ்வாறு, குவாண்டம் பிசிக்ஸ், எண் கணிதம், relationship between time and space ஆகியவை இன்றைய இன்றைய மாடர்ன் சயின்ஸின் முன்னோடிகள். இன்று நாம் தமிழர்களாக அறிவியலை தொலைத்து விட்டோமா? இல்லை. குவாண்டம் கம்ப்யூட்டர் என்னும் அடுத்த தலைமுறை கம்ப்யூட்டரை உலகிற்கு செய்து வழங்கி கொண்டிருக்கும் ஒரு தமிழரின் பெயர் திரு கோபி பாலசுப்ரமணியம். அவரும் நம்மோடு ஜெர்மனியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் உலகை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லவிருக்கும் டெஸ்லா நிறுவன ஏஐ சாஃப்ட்வேர் இன் வைஸ் பிரசிடென்ட் அசோக் ஏலுசாமி ஒரு தமிழர். சந்திராயன் த்ரீ ராக்கெட் திட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் திரு பி வீரமுத்துவேல். அவரும் ஒரு தமிழர். அமெரிக்காவின் நாசா, இந்தியாவின் இஸ்ரோ, ஜெர்மனியின் மேக்ஸ் பிளாங்க் மற்றும் உலகின் பல ஆராய்ச்சி நிறுவனங்களில் தமிழர்களே சிறப்பாக ஆராய்ச்சி பணியில் உள்ளனர். தமிழா, இது சத்திய யுகம். மறைக்கப்பட்ட தமிழர் பெருமைகளை இன்று பல நாடுகளே சாட்சியாக உள்ளன. தமிழ் நமக்கு பெருமை சேர்த்தது. நாம் அனைவரும் தமிழுக்கு பெருமை சேர்ப்போம். நம்மை காக்கும் ஜெர்மனிக்கும் பெருமை சேர்ப்போம். வாழ்க வையகம். நன்றி.